உங்களுடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் விடைகளை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கம். அப்போ இந்த மீடியம் ஒரு இன்டராக்டிவ் மீடியமாகவும் உங்களுக்கு மேலும் பயனுள்ள ஒரு மீடியமாகவும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்க கேட்ட கேள்வியை உங்களுக்கு மட்டும் பயன் பெறும் முறையில் பதில் சொல்லாமல் உங்களை போன்ற பல பேர் கேட்க தயங்கி கொண்டு இருந்தால் அவர்களுக்கும் அந்த பயன் சேர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அந்த வகையில தான் நாங்க இப்போ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான முயற்சி எடுக்க போறோம். Ask Milestones to Wealth Anything என்று ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஹெல்ப்லைன் மூலமாக பல பேர் டெக்ஸ்ட் மெத்தட்ல கேள்விகளை எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பதில்களை நம்ம அவங்களுக்கு நேரடியாக கொடுக்கிறோம். இதுல பல கேள்விகள் அவங்க சொந்த நிதி மேலாண்மை சம்பந்தப்பட்டது. அந்த கேள்விகள் பிரைவேட்டா தான் இருக்கணும். பட் சில நண்பர்கள் பொதுவான கேள்விகளையும் கேட்கிறார்கள். இதுல தற்செயலாக ஒரு நண்பர் முகமது ஆரிஃப் ஒரு வீடியோ மூலமாக சில கேள்விகளை கேட்டார். அந்த கேள்விகளை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா, ஏன் இந்த கேள்விகள் எல்லோருக்கும் பயன்பெறும் வகையில் ஒரு பப்ளிக் ஆன்சரை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. அவர் பர்மிஷனை கேட்டுட்டு இந்த வீடியோவை நம்ம இங்க ஷேர் பண்ண போறோம். அந்த வீடியோவுக்கு நாம பதிலையும் இங்க கொடுக்க போறோம். ஸோ இந்த பதில் அவருக்கு மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும்.
என்னுடைய பேர் முகமது ஆரிஃப். நான் ஒரு என்ஆர்ஐ. எனக்கு என்ன கேள்வினா, பொதுவான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னால் வந்து, அதாவது டைரெக்டாக வந்து டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்மில் அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ப்ராஃபிட் பார்க்க மாட்டாங்க, அவங்க அவங்க எப்போ பார்த்தாலும் நஷ்டம்தான் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு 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 தாட் இருக்குது. அது உண்மையா? அப்படியே செபி ரிஜிஸ் செபியோட டேட்டா என்ன சொல்லுது? ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ப்ராஃபிட் பார்க்கறதுல கடந்த கால டேட்டா என்ன சொல்லுது?
அவருடைய ஃபர்ஸ்ட் கேள்வி, ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் தானே போய் ஒரு ஆப்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி முதலீடு செய்கிறார். அவரால் பணம் பண்ண முடியாது, அவர் நஷ்டம்தான் பண்ணுவாருன்னு பல பேர் சொல்றாங்களே, இது சரியா அப்படின்னு. ஃபர்ஸ்ட், ஸ்மால் இன்வெஸ்டர்னா நஷ்டம் பண்ணுவான் அப்படின்னு பொதுமைப்படுத்த கூடாது, முடியாது. அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பட் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் தானே சக்சீட் ஆனோம்னா அதுக்கு பல தேவைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட், அவங்க ஓவர் ட்ரேடு பண்ணக்கூடாது, அதாவது அதிகமா வணிகம் செய்யக்கூடாது. ஏன் அதிகமா எல்லாரும் வணிகம் செய்யறாங்க? ஒரு சின்ன ப்ராஃபிட்டுக்காக அதிகமா வணிகம் செய்யறாங்க.
இப்போ வாங்கி சில நாட்கள்ல வித்தா ஏதோ ஒரு சில விழுக்காடுகள் லாபம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புல வணிகம் செய்கிறார்கள். இந்த வணிகமும் ஆரம்ப கட்டத்துல நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ எனக்கும் ஃபர்ஸ்ட் நான் பண்ண ட்ரேட் ரொம்ப நல்லா போயிடுச்சு, அதுக்கு அடுத்த ட்ரேடும் ரொம்ப நல்லா போயிடுச்சு. என்னன்னா இது, நம்ம ஒரு நாலாயிரம் ரூபா போட்டோம், நமக்கு ஒரு சில நாட்கள்லயோ வாரங்கள்லயோ நமக்கு மூவாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது, அப்போ நம்மளால பணத்தை ஈஸியா டபுள் பண்ண முடியுன்ற ஒரு தோற்றத்தை சந்தை நமக்கு கொடுக்கும். ஆனா இது தோற்றம் தான், உண்மை இல்லை. இப்ப இந்த தோற்றத்தை உண்மைன்னு நிறைய சின்ன இன்வெஸ்டர்ஸ் பிலீவ் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னாக்கா, தொடர்ந்து இது போன்ற வணிகத்தில் ஈடுபடுகிறார்கள். அவங்க கிட்ட இருக்கிற எல்லா காசையும் இந்த வணிகத்தில் போடுகிறார்கள். அவங்க கிட்ட இல்லாத காசையும் கடன் வாங்கி இந்த வணிகத்தில் அவங்க போடுறாங்க. உற்றார் உறவினர் நண்பர் வட்டத்தில் இருந்தும் காசை வாங்கி இந்த வணிகத்துல போடுறாங்க. அதாவது என்ன ஆகுதுனாக்கா, ஒரு சின்ன சக்சஸ் அடையும் போது ஒருத்தருடைய பேராசை வந்து பயங்கரமா வளருது. சக்சஸ் இவ்வளவுனா பேராசை அவ்வளவு. இந்த பேராசை அவங்களை என்ன செய்ய தூண்டுதுனாக்கா, தேவையில்லாத ரிஸ்கை எல்லாம் எடுக்க செய்யுது. இதனால என்ன பண்றாங்கன்னா, அவங்க கொஞ்சம் பணத்தை முதல்ல சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய பணத்தை அதே வணிகத்துல இழந்துடுறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு சிறு முதலீட்டாளர்களுக்கு இதுதான் நடக்கிறது. இதுதான் வரலாறு. இது நான் என்னுடைய அனுபவத்துல நான் ஒரு சின்ன முதலீட்டாளர் இருந்த நாள்ல இருந்து இன்றி வரைக்கும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நான் ஒரு சின்ன முதலீட்டாளரா இருந்த போது, வா நான் உனக்கு காசு பண்ண சொல்லித்தரேன், இதோ பார் எங்கிட்ட மேஜிக் சீக்ரெட் இருக்குன்னு இந்த மந்திரவாதி ட்ரிக் எல்லாம் பண்றதுக்கு யாரும் இல்லை. பட் இன்னைக்கு பல மந்திரவாதிகள் தந்திரவாதிகள் இருக்காங்க. ட்விட்டர்ல இருக்காங்க, இன்ஸ்டால இருக்காங்க, யூடியூப்ல இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இவங்க இருக்காங்க. ஓகே, இந்த மந்திரவாதி தந்திரவாதிகளை அடக்கிறதுக்கு யாராலையுமே முடியல அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னாக்கா எவ்வளவு பேரை நீங்க மேற்பார்வை பண்ணுவீங்க? நான் இன்வெஸ்டரா வந்த காலத்துல இவங்களுக்கு இந்த மாதிரி பொதுமக்கள் கிட்ட ஆக்சஸ் இல்லாம இருந்ததுனால என்னை போன்ற முதலீட்டாளர்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. ஒருவேளை நானும் இந்த காலகட்டத்தில் ஒரு முதலீட்டாளனா ஆரம்பிச்சிருந்தா நானும் நஷ்டத்தை பண்ணி வெளியே போயிருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குமோ என்று எனக்கே தோன்றுகிறது. சரி, அடுத்த பாயிண்ட். இப்ப இவங்களை வந்து யார் கட்டுப்படுத்துவது, இந்த தப்பு செய்யறவங்களெல்லாம் யார் தட்டி கேட்கறதுன்னு ஒரு நியாயமான கோபம்லாம் உங்களுக்கு வரும். ஆனா என்னுடைய அனுபவத்துல ஒரு சின்ன சீக்கிரட்டை நான் சொல்றேன். நான் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டரா எனக்கே பொறுப்பெடுத்து கொண்டேன். அதனாலதான் நான் இந்த இடத்துல வளர முடிஞ்சது. இல்லைன்னா நான் அடுத்தவன மேல என் பொறுப்பை நான் டிரான்ஸ்ஃபர் பண்ண நினைச்சேன்னா நான் நிச்சயமா தோத்து போயிருப்பேன். இன்ஃபேக்ட் எப்பெல்லாம் நான் அடுத்தவனை நம்பி ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பண்ணனோ அப்பெல்லாம் நான் தோத்து தான் பண்ணேன். ஸோ நாம நம்மளை நம்பி தான் இருக்கணுங்கிறது தான் நேரடி பங்கு முதலீட்டுல இருக்கக்கூடிய கோல்டன் ரூல்.
ஆனா இன்னைக்கு பொதுவாக சொல்கிறேன், முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அடிப்படை நம்பிக்கையே நாம அங்க இங்க கேட்டு காசு பண்ணிடலாம், இதை ஈஸியா பண்ணிட முடியும் அப்படின்னு ரொம்பவே ஊறி போயிருக்கு. இது தவறான ஒரு நம்பிக்கைன்னு நம்ம சொன்னா கூட, இப்ப நான் தொடர்ந்து இதை சொல்லிட்டு தான் இருக்கேன், யாருக்கெல்லாம் இந்த எண்ணம் ஊறி போயிருக்கோ அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, நீங்க இது மாதிரி மந்திரவாதி தந்திரவாதிகள் மீது பொறாமை கொள்கிறீர்கள், அதனாலதான் நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாருமே நண்பர்கள் தான். அவங்க செய்யற அந்த வேலை தான் தப்புன்னு நான் சொல்றேன். அவங்க மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் இன்வெஸ்டர்ஸ் இதனால பாதிக்கப்படுவார்கள்னு. ஏன்னா நானும் ஒரு இன்வெஸ்டரா இருந்தா இங்க வந்திருக்கேன். எனக்கும் பின்புலம் கிடையாது. எங்க அப்பா தாத்தாலாம் ஷேர் மார்க்கெட்ல போர்ட்ஃபோலியோ வச்சுட்டு இந்தா தம்பி வச்சுக்கன்னு எனக்கு சொல்லலை. நானும் உங்களை மாதிரி ஒரு சில ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்போ விழக்கூடாது, எங்க போகக்கூடாது, எங்க போனா நமக்கு ஆபத்து, எதை செய்யவே கூடாது, யாரை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், யாரை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது, இது போன்ற அடிப்படை கேள்விகளுக்கு எனக்கு சரியான விடை கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில சின்ன இன்வெஸ்டருக்கு சரியான விடை கிடைப்பதில்லை. பட் பிளாட்ஃபார்ம்ல எங்க சார் இவங்க எல்லாம் இருக்காங்க? அங்க நானும் என் போனும் என் ஆப்பும் தானே இருக்கு, நீங்க எப்படி இதெல்லாம் சொல்லலாம்னு கூட இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி எழலாம். இங்கதான் இந்த பிளாட்ஃபார்ம்களுடைய ஒரு தந்திரம், மிக ஆழமான மிக குரூரமான ஒரு யுக்தி இன்னைக்கு சமூகத்துல இருக்கு. அது என்னன்னா, பிளாட்ஃபார்மே எத்தனையோ ஃபின்ஃபுளுசர்ஸை வழி நடத்துகிறது. மறைமுகமாக அந்த ஃபின்ஃபுளுசர் பின்னாடி இருக்கிறது அந்த பிளாட்ஃபார்ம் தான். இதை நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப உதாரணத்துக்கு நீங்க எந்த ஃபின்ஃபுளுசர்னா பாருங்க, பங்குகளை பற்றி தினமும் சொல்லக்கூடியவர்கள், Personal Finance பத்தி சொல்லக்கூடிய யாரை வேணா பாருங்க, அவங்க எல்லாருக்குமே பின்புலமா ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும் கண்டிப்பா. கூர்ந்து கவனித்தால் உங்களுக்கு தெரியும் இவன் இன்னாருடைய ஆள் அப்படின்னு. உதாரணத்துக்கு நிறைய ஃபின்ஃபுளுசர்ஸ் வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்ல நிறைய ஃபேக் ஸ்கிரீன்ஷாட் வந்தது. லாபத்துல நான் சம்பாதிச்சேன்னு சொல்லக்கூடிய ஸ்கிரீன்ஷாட்ல நிறைய புருடா கதைகள். இதுல நான் இன்னொரு விஷயம் சிம்பிளாவே எனக்கு தெரிஞ்சதை நான் இப்ப சொல்றேன். இப்போ ஒரு நண்பர் வந்து ஒரு ஆப்ஷன்ல பணம் பண்ணதா காமிக்கிறார். சில மணி நேரங்கள்லயே ப்ராஃபிட் பண்ணதா, ஒரு நாளைக்குள்ளேயே ப்ராஃபிட் பண்ணதா, கொஞ்சம் காசை போட்டு நிறைய ப்ராஃபிட் பண்ணதா, இப்படி எல்லாம் நிறைய காமிக்கிறாரு. ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னாக்கா, இவங்க இவங்க அக்கௌண்ட்ல இந்த ப்ராஃபிட்டை காமிக்கிறாங்க. இவங்களை கவுண்டர் பார்ட்டி இவங்க சார்ந்த அக்கௌண்ட் தான். ஸோ எவனோ ஒருத்தனை இவங்கள்ட்ட முட்டாள்தனமா இன்னொரு பக்கம் ட்ரேட் பண்ண வச்சு இந்த ப்ராஃபிட்டை அவங்க காமிக்கிறாங்க. ஓகே, இது ஒண்ணு நடந்துகிட்டு இருந்தது, இப்போ நடந்துட்டு இருக்கலாம். இதை பார்த்துட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, இவருக்கு ஏதோ ஒரு மேஜிக் ஃபார்முலா இருக்குன்னு சொல்லி இவர்கிட்ட கோச்சிங் கிளாஸுக்கு போறாங்க.
நான் சொல்றது ஒரு சின்ன ஒரு சின்ன யுக்தி. சரி, இது பத்தாதுன்னு சில பேர் அந்த ஸ்கிரீன்ஷாட்டையே டூப்ளிகேட் போடுறாங்க. ஓகே, இந்த டூப்ளிகேட் ஸ்கிரீன்ஷாட் வருது அப்படின்றத சால்வ் பண்றதுக்கு ஒருத்தன் வந்து நான் ஒரு ஆப் கொண்டு வரேன் அப்படின்னு வரான். அதாவது வெரிஃபைடு ஸ்கிரீன்ஷாட்டுங்கிற கான்செப்ட் கொண்டு வரான். இவன் பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா இந்தியாவுடைய மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கான். அது கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே வருது. அவன் இவன்கிட்ட காசு கொடுத்து இவன் கம்பெனியை வாங்கிக்கிறான். ஆக்சுவலா இதெல்லாம் முன்னாடில இருந்தே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு நீங்க யோசிக்கணும். யாரை ஏமாத்துறதுக்கு யோசிச்சு பாருங்க. இது என்ன பெரிய பெரிய கோடிக்கணக்கான பணத்தை போடுற இன்வெஸ்டரை ஏமாத்துறதுக்காக இந்த ஸ்கிரீன்ஷாட் உபயோகப்படுது? ஆப்வியஸ்லி ஒரு சின்ன இன்வெஸ்டரை ஏமாத்துறது தாங்க உபயோகப்படுது. இதை கூட ஒரு சமூகம் வந்து அடையாளம் காண மறுத்தாலோ, அங்கீகரிக்க மறுத்தாலோ, ஒப்புக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மறுத்தாலோ அதுக்கு யார் பொறுப்பு? சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு தனிநபர் பொறுப்பு, இது சமூக பொறுப்பு இல்லை என்று நான் என்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் புரிந்து கொண்டேன். ஓகே, சோ இதை நான் இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு வந்து சொல்லலை. எனக்கு அது அந்த காலகட்டத்தில் தெரிஞ்சதுதான் எனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த மிக நல்ல விஷயம். ஓகே, அவனை திருட இவனை ஃப்ராடுன்னு சொல்றதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். ஆனா இன்னைக்கு அப்படி சொல்ல வேண்டிய தேவை வந்து எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்றதுதான் எனக்கே மலைப்பாக இருக்கிறது. எவனை பார்த்தாலும் இவன் என்னடா இப்படி பண்றா அப்படின்னு. பட் இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, நமக்கு நேரமும் இல்லை, அதனால எந்த பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டும் கிடையாது. நம்ம ஒரு நெகட்டிவான ஒரு பாதையில போயிட்டே இருப்போம். ஆனாலும் சில கட்டுக்கோப்புகளுக்குள் இந்த தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு தேவை இருந்தாலும் அதற்கே இன்னைக்கு சமுதாயம் வந்து பயங்கர ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குது. என் நண்பர்கள், நான் மதிக்கக்கூடியவர்கள் கேட்பாங்க, ஏன் இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கீங்க, என்னோ எக்கடன கெட்டு ஒழியிட்டோம் அப்படின்வாங்க. இல்லைங்க, அப்படி விட முடியாது, சொல்லுவோம். ஒருத்தன் ஏத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, தொண்ணூத்தொன்பது பேர் என்னவோ பண்ணிட்டு போறாங்க, விட்டுருங்க. அந்த ஒருத்தருக்காக நம்ம இருக்கணும்ன்றதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் ஒருத்தன் தான் அதை ஏத்துக்கிறான், தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் பேர் அழிந்துதான் போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு டேட்டா இருக்கா? இதுதான் நண்பர் ஆரிஃப் கேட்கிறாரு. டேட்டா இருக்குங்க. கடைசியாக செபி சில மாதங்களுக்கு முன் வெளியிட்ட டேட்டால ஓராண்டு காலத்துக்குள்ள ஒன்னரை லட்சம் கோடி ரூபாய முதலீட்டாளர்கள் ட்ரேடிங்கில், குறிப்பா எஃப் அண்ட் ஓல இழந்திருக்காங்க. ஒன்னரை லட்சம் கோடி என்பது ஒரு மகத்தான அமௌண்ட், சாதாரண தொகை இல்லை. ஓகே, இதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல சிறு முதலீட்டாளர்கள் அவங்க டேட்டாவை செபி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரும் பணக்காரர்கள் இழந்திருக்கிறார்கள், எவ்வளவு மிடில் கிளாஸ் இழந்திருக்காங்க, எவ்வளவு ரொம்ப சாமானியமான மிடில் கிளாஸ்லயே லோயஸ்ட் லெவல் ஆஃப் இன்கம் உள்ள இன்வெஸ்டர்ஸ் இழந்திருக்காங்க. இந்த லோயஸ்ட் லெவலில் தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் இருக்காங்க. செபி டேட்டா இருக்கு, இது எல்லாமே செபி சொல்லி இருக்கு. செபி வெளிப்படைத்தன்மையோடு இதை சொன்னால் கூட மக்கள் இன்னமும் தன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பின்னாடி தான் போறாங்க. கண்மூடித்தனமா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பின்னாடி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, செபி ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு அறிக்கையை வெளியிடும், கரெக்டா? ஸோ மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தான் அந்த தகவல் உங்களுக்கு வரும். ஓகே, இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வரும், ஆண்டுக்கு ஒரு தடவை வரும். இந்த ஃப்ரீக்வன்சில தான் செபி தகவல்களை திரட்டி சரிபார்த்து பொதுவெளியில் வைக்கிறது. இவங்க என்ன பண்றாங்க, காலையில மத்தியானம் சாயங்காலம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுடைய உளவியல் மனநிலை இது எல்லாமே இவங்க டாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னாக்கா, ஒரு பிளேன் ஹைஜாக் ஆகுது, இதுல நீங்க பேசஞ்சரா இருக்கீங்க. ஒரு பேசஞ்சரா நீங்க ஹைஜாக் ஆன பிளேன்ல கடைசியில உங்களை ரிலீஸ் பண்ணும்போது நீங்க வெளியே வந்தோடனே உங்களுடைய உளவியல் மனநிலை வந்து யார் உங்களை ஹைஜாக் பண்ணணும் அவன் மீது பரிவு காட்டும். You will be sympathetic to the hijacker. இதுக்கு ஆங்கிலத்துல ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம பங்குச்சந்தையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான நோய் இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் தான். நீங்க இன்ஃப்ளூயன்சர்ஸ், இந்த மாதிரி வித்தை காட்டுபவர்கள் பின்னாடி அந்த மாதிரி ஒரு அனுதாபத்தை வைத்துக்கொண்டு நடக்கிறீர்கள். அப்படின்னா அவங்களுக்கு ஒண்ணுமே நல்லதே இல்லையா சார் அப்படின்னாக்கா, இவ்வளவு நல்லது இருந்தா மற்றதெல்லாம் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. ஸோ இந்த இவ்வளவு மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சரியாகும்? ஒரு ஹைஜாக்கர் கூட தன்னுடைய ஹைஜாக்கை நியாயப்படுத்தலாம், நான் கொள்கைக்காக செய்கிறேன்னு சொல்லலாம். நீங்க அந்த கொள்கையை பிடிச்சிக்கிட்டு தொங்க போறீங்களா, இல்ல அந்த ஒட்டுமொத்த செயலின் சமூக வெளிப்பாடு, சமூக பாதிப்பை பத்தி யோசிக்க போறீங்களாங்கிறது ஒரு தனிநபர் விருப்பம். ஸோ ஏன் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் இவ்வளவு லூஸ் பண்றாங்கன்றதுக்கான விடை, நாம எதை நம்ப வேண்டும், எப்படி நம்ம நம்பிக்கைகளை வளர்க்க வேண்டும், எதை நம்ப கூடாது, எதை செய்யவே கூடாது அப்படின்னு பல இடங்கள்ல நம்ம தப்பு பண்றதுனால நம்ம பணத்தை கொண்டு போய் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இப்படி இழக்கிறோம். பிளாட்ஃபார்ம்ல பணத்தை இழக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நமக்கும் நம்ம பிளாட்ஃபார்முக்கும் இடையில இருக்கிற ஒரே ஒரு விஷயம் நம்முடைய பணம், வேற யாருமே இல்லை. இதை செய்யாதேன்னு கையை பிடிச்சி தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை, பேசி கேட்டு செய்யறதுக்கு யாருமே இல்லை. ஸோ இந்த தவறுகளை எல்லாருமே தனிமையில போய் செய்யறாங்க. தனிமையில போய் செய்யும் போது அது வெளியே சொல்லக்கூட அவங்களுக்கு வாய் வார்த்தை வராது. இப்போ உண்மையா நெஞ்சத்தட்டு சொல்லுங்க, எஃப் அண்ட் ஓல லாஸ் பண்ண யாராவது ஒருத்தர் அவங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட போய் அன்னைக்கு ஈவினிங் நான் இவ்வளவு பணத்தை இன்னைக்கு விட்டேன்னு காமா தைரியமா சொல்ல துணிவு இருக்கா? கிடையாது. ஜெண்டருக்கு அப்பாற்பட்டு யாருக்குமே தைரியம் கிடையாது. அதை மறைச்சிக்கிட்டே இருக்கும். மறைச்சிட்டு என்ன பண்றோம், எப்படியாவது இன்னும் கொஞ்சம் காசை வாங்கி இதை எடுத்துட்டு நம்ம பண்ணிட்டு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப என்ன நடக்குது, மேலும் மேலும் தவறுகள் அதிகரித்து கொண்டே போகின்றன.
ஒரு காலகட்டத்தில் இதுக்கு மேல நம்ம கிட்ட காசு இல்லை, நம்மளால நிதி திரட்ட முடியாது, ஏற்கனவே நம்ம பதினஞ்சு இருபது லட்சம் விட்டோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நாம செய்த தவறுகளின் மேக்னிடியூட், அந்த ஒரு சைஸ் தான் நம்மளை வந்து ஒரு பாயிண்ட்ல தடுத்து நிக்குது. வேற நாம அந்த இடத்துக்கே போயிருக்க கூடாது, அந்த பிளாட்ஃபார்முக்கே போயிருக்க கூடாது, அந்த இடத்துல போய் எஃப்என்டோ பண்ணிருக்க கூடாது, அந்த இடத்துல போய் நம்ம பணத்தை விட்டுருக்க கூடாது, பணத்தை விட்ட உடனேயாவது உடனே வெளியே வந்திருக்கணும், மேலும் மேலும் பணத்தை விட்டுருக்க கூடாது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம யாரும் தடுப்பதற்கில்லை. அந்த பிளாட்ஃபார்ம் தொடர்ந்து நம்மளை அந்த சதுரங்க வேட்டைக்குள்ள கொண்டு போய் ஃபுல்லா காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மள மாதிரி இன்னொருத்தனை தேடி வேற இடத்துக்கு போயிடுது. ஓகே, இதுதான் நடக்குது. இதுதான் இந்த ஈகோ சிஸ்டம். இந்த ஈகோ சிஸ்டம் தான் எனக்கு நன்மை செய்யுதுன்னு கூட நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க. என்கிட்ட சார்ஜே பண்றது சார் டெலிவரிக்கு. ஆமாங்க, ரொம்ப பெரும் செல்வந்தர்கள் போகக்கூடிய பார்ல ஸ்நாக்ஸ் ஃப்ரீயா கொடுப்பான், பில்லே கிடையாது. ஏன்? இங்க வாங்காத காசை அங்க வாங்கிடுவான் வேற ஒரு பொருள்ல. அவ்வளவுதான் இது. இதை போய் நீங்க வந்து ஏதோ டூ குட்டர்ஸ், உலகத்திலே இவனுங்க தான் இந்த நாட்டுக்கே நல்லது செய்யறாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா குட் லக் டு you. நான் அதை நம்பவில்லை, ஏற்கவும் இல்லை, நிராகரிக்கிறேன். இதை ஏற்பதும் நிராகரிப்பதும் உங்களுடைய விருப்பம். ஆனா நான் இந்த காரணங்களை உங்கள் முன் வைக்கிறேன். இதனாலதான் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் லூஸ் பண்றாங்கன்றது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. நான் இதை நான் சந்தைக்கு வந்த நாளிலிருந்து இன்று வரை பார்த்திருக்கிறேன். இது தொடரும், இது இன்னும் நடக்கும். இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஸோ ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் ஆல ஏன் பணம் பண்ண முடியலன்றதை நான் இப்ப சொல்லிட்டேன். எப்படி பணம் பண்ண முடியுங்கிறத நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா எதை சொன்னாலும் அதற்கு வணிக நோக்கத்தை கற்பிப்பது என்பதும் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உளவியல். எது சரியான வணிகம், எது சரியான உளவியல்ங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். So small investors have lost money. அவங்களால பணம் பண்ண முடியலங்கிறது உண்மை. தொண்ணூறு சதவீதம் பேர் பணத்தை இப்பொழுது இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மை. இப்பொழுதாவது அவங்க சரி பண்ணிக்கலனா மேலும் பணத்தை இழந்து வெளியேறி விடுவார்கள் என்பதும் உண்மை. ஸோ இதையெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுதான் ஆரிஃபினுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர்.